வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவில் பறக்கை பகுதியில் ஒரு 3 சென்ட் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது, சுற்றிலும் வீடுகள் இருக்குது பாருங்க. இந்த பக்கம் வீடு இருக்குது, அந்த பக்கம் வீடு இருக்குது, எல்லாமே வீடு. பாதைன்னா இருக்குது. பாதம் உங்களுக்கு ஒரு 5 அடி பாதை, பக்கத்தில் போஸ்ட் இருக்குது. 5 அடி பாதையில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட் வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 5,50,000 ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்டை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த லேண்டு தான். பக்கத்தில் பாதைகள், ரோடு எல்லாமே இருக்குது. இப்போ சுற்றிலும் வீடு பறக்கை பகுதியில் இருக்குது. ஆமாம், ஒரு சென்ட் 5,50,000 ரூபா கேட்குறாங்க. எல்லாமே வீடுகள். நீங்கள் பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். பக்கத்தில் போஸ்ட் இருக்குது. அந்த போஸ்ட்டுக்கு நேர் ஏற்ற பிளாட்டு தான். பாதை என்ன பெரிய பாதையாக காட்டுறேன். என்ன பெரிய பார்த்தீங்களா? இதுதான் பாதை. அரசாங்கத்தில் கல் போட்ட பாதை. உங்களுக்கு பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது. சின்ன ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் 5,50,000 ரூபா கேட்குறாங்க வீட்டு ஓனர். வீடியோஸ் பாருங்கள். பக்கத்தில் எல்லாம் வீடு, பெரிய பெரிய வீடுகள். வந்து சின்ன சின்ன பாதையில எல்லாம் பெரிய வீடுகள் தான் கட்டியிருக்காங்க. நம்ம லேண்ட் பார்க்குறோம் பாருங்கள். இது லேண்டு. இந்த வண்டி நிற்க பார்த்தீங்களா? இதான் 3 சென்ட் லேண்டு. போஸ்ட் இருக்குது, பக்கத்துலேயே போஸ்ட் வசதி இருக்குது. எல்லா வசதியோட ஒரு சின்ன பட்ஜெட்டில் யாராவது நீங்கள் இடம் வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பாதை வசதி, பாதை இருக்குது. எல்லாம் செழிப்பான இடம் தான் உங்களுக்கு. நல்ல சுற்றிலும் தென்னை மரங்கள் நிற்கிது. நல்ல வசதியான இடம். ரோட்டில், மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 அடி தூரம் தான் இருக்கும். மெயின் ரோடு நம்ம சொல்லும்போது இந்த வீட்டு மனைக்கு வர்றது ஒரு 150 மீட்டரில் இந்த வீட்டுக்கு வந்துடலாம். நம்ம இப்போ பாதையில் நடந்து போயிட்டுருக்கோம். பாருங்கள், இருக்குது பார்த்தீங்களா பிளாட்டு. அந்த பிளாட்டு, அந்த பைக்கு நிற்கக்கூடிய பிளாட்டு தான் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோஸ் பாருங்கள் வீவர்ஸ். இந்த ரோடெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ரைஸுக்கு உங்களுக்கு வாங்கி தரலாம். ஃபுல்லாகவே ரோடு தான், பறக்கை பகுதி பார்த்தீங்களா? ரோடு பெரிய ரோடு, வீடுகள் எல்லாம் வீடு. நம்ம லேண்டுன்னா இருக்குது. இப்படி சுற்றி இந்த பக்கம் பார்க்கறதுல அதான் பைக்கு நிற்க இடம் தான். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் பைக்கு நிற்க பார்த்தீங்களா? அந்த லேண்டு தான் விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து நடந்து வர தூரம். இந்த இடம் பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். சரிங்களா? எல்லாம் வீடுகள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடுகள் தான், ஃபுல்லாக வீடுகள். பிடிச்சிட்டுன்னா கால் பண்ணுங்கள், முடிச்சு தரலாம்.
விலைக்கு. விலைக்கு. 5.5.